வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். குரு பெயர்ச்சி அப்படின்றது 2025 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது. அதே போல் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது தமிழ் வருடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி அடையும் போது ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே ஆங்கில தேதின்னு சொல்லணும் அப்படின்னா 2025 மே மாதம் கட்டன்றது 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு போய் 2026வது வருடம், அதாவதுன்றது ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 17 நாட்கள் குரு பகவான் வந்து மிதுன ராசியில் உட்கார்றார். அப்படி உட்காரக்கூடிய குரு பகவான் இந்த மீன ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள் உண்டு, 2 ராசிகள் உண்டு. அந்த 2 ராசிகள் வந்து தனுசு ராசி, மீன ராசி, அதாவது உங்களுடைய ராசி. இந்த 2 வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து யாருன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அதுக்கு தான் குரு பயிற்சிக்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்குறோம் நாம். குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு பார்த்தா கோடி நன்மை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். ஏன்னா குரு வந்து ஒரு மனிதனுக்கு எல்லாமே. ஒரு ஆண் ஜாதகத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரு அப்படின்றது அந்த குரு வச்சு பலன்களை சொல்லுவாங்க. அதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, அந்த சுக்கிரன் அடிப்படையாக வச்சு உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. ஆணுக்கு குருவும் பெண்ணுக்கு சுக்கிரன் வச்சு தான் ஆதிக்கம் காட்டுவாங்க. சரிங்களா? அப்படியேப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு பகவான் வந்து ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் ஆகும். இப்போ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து மே மாதத்தில் மாறுறாருன்னா அடுத்த மே மாதம் வரைக்கும் குரு வந்து ஒரே வீட்டில் தான் இருப்பார். அதுபோல் ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். திசா இருப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 16 வருஷம் திசா இருப்பு கொண்டவர் தான் இந்த குரு திசை. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் கொண்டவர் தான் இந்த குரு பகவான். அதே மாதிரி குரு பகவானுக்கு பிடிச்ச கிழமை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. அதே போல் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியுடைய அனுகிரகம் பெற்றவர் தான் குரு பகவான். குரு பகவானுடைய ஆலயம் போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு வந்து மீனராசிக்கு சாதகமாக இருக்க போகிறாரா அல்லது பாதகமாக இருக்க போகிறாரா அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு விஷயத்தில் ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இல்லை.
ஏன்னா உங்களுக்கு வந்து கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு வந்துட்டார். அப்போ உங்களுக்கு ஜென்ம சனியே வந்துட்டார். அது ஒரு 2.5 வருஷத்துக்கு கண்டிப்பாக நல்லா இல்லை. கிட்டத்தட்ட 2027 ஜூன் மாதம் கிட்டத்தட்ட 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக சனி பயிற்சி நல்லா இல்லை. ஜென்மச்சனி கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்தா ராகு கேது பயிற்சி கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லை. அதாவதுன்றது 1.5 வருட காலமாக உங்கள் வீட்டில் ஜென்ம ராகுவாக இருந்தவர், காலை சுற்றிக்கிட்டு இருந்த ராகு பகவான் இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கும்பத்துக்கு போன நேரம் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லை. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்குது. அப்போ சனி பயிற்சி நல்லா இல்லை, ராகுகேது பயிற்சி நல்லா இல்லை, ஆனால் குரு பயிற்சி சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு சுகஸ்தானத்தில் போய் உக்காந்துட்டார். அப்படி பார்த்தா சுகஸ்தானத்தில் வந்து உக்காந்ததுனால நீங்கள் வந்து சுய விரயம் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வர வேண்டிய இந்த கஷ்டத்திலிருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து சுய விரயம் பண்ணணும். சுய விரயம்னா என்ன? ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு காரியத்தை தொடங்குறது, கல்யாணம் பண்ணுறது, செலவு பண்ணணும், முதலீடாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு சுய விரயம் அதாவது செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் இந்த நேரம். அப்படி சுய விரயம் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். அட கடனுடன் பட்டு கையிலேயே காசு இல்லையே அப்படி ஏன் பண்ணுறது அப்படின்னு விட்டுட்டோம்னா இந்த ஜென்மச்சனி ரெண்டாவது இந்த உடைய பயிற்சி காலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வகையில் நமக்கு ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் முடக்கம் பண்ணுறதுக்கு பார்ப்பார். சரிங்களா? அதனால் கொஞ்சம் சுப விரயம் பண்ணிட்டோம்னா தலைக்கு வர்றது கொஞ்சம் தலைப்பாக கூட போன மாதிரி ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெளிவுகள் பிறக்கக்கூடிய நேரம். உங்கள் மனசில் தெளிவு பிறக்கும். இந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அட நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டோம், மற்றவங்களுக்கு நாம் உதாரணமாக இருந்தோம், ஆனால் இதுக்கு மேலே நமக்கு நாமளே உதாரணமாக இருக்கணும். நாம் நல்லா இருக்கணும், நம்ம பொண்டாட்டி போல நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். ஏன்னா இது வரைக்கும் எப்படின்னா நாம் கேட்டால் கூட மற்றவன் நல்லா இருக்கட்டும் தான் உதவி பண்ணணும். ஆனால் இன்றைக்கி எப்படி தெரியுங்களா, நாம்பளும் வாழ முடியாமல், நம்ம குடும்பத்துலேயும் நிம்மதி இல்லாமல், வளர்ச்சி இல்லாமல், தொழிலில் பிரச்சனை, வளர்ச்சியில் நிம்மதி இல்லாமல், மொத்தத்தில் ஒரு போராட்டமாக இருந்து வந்த மீனராசிக்காரங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நேரம். கண்டிப்பாக இதுக்கு மேலே வாழ்கிறதுக்கு ஒரு நீங்களே ஒரு பாதையை உருவாக்கிடுவீங்க. சரிங்களா? பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுறதுக்கும் பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
பழக்கப்பட்ட பாதையாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்துடுவீங்க. பழக்கம் இல்லாத பாதையில் போனோம்னா கொஞ்சம் கேட்டு பிடிச்சி தான் போகணும். குண்டு குழி இருக்குதுன்னு பார்த்து போகணும், ஸ்பீடு பிரேக்கு தானே பார்த்து போகணும். அந்த ரோடு கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் இப்போ மீனராசிக்காரங்களோட நிலைமை எப்படின்னா, பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கரடுமுரடாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுனா பரவாயில்ல. அதே மாதிரி நான் முன்னே சொன்ன மாதிரி சுப விரயம் பண்ணிட்டிங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பாக்கோடு போகும். இப்போ சுப விரயம் நான் பண்ணல, வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பான்றது சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அது ஹெல்த்தி விஷயமா இருக்கலாம், மருந்து மாத்திரைகள் செலவாக இருக்கலாம், ஆப்ரேஷன் தேவையில்லாத ஒரு விபத்தாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக வரலாம். ஏன்னா சனி பகவான் உட்காரும்போது கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக சிரமத்தை கொடுக்குறவர் தான் இந்த சனி பகவானும். ரெண்டாவது விரைச்சலை பண்ணுற நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. இப்படி இருக்கும்போது சுகஸ்தான குருவாக வந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் பிரச்சனைகள் ஏதாவது சார்ந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் டிலே ஆகும். வேலை வாய்ப்பு விஷயத்தில் ஏதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள் ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தா கொஞ்சம் டிலே ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னேற்ற பாதையில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில நேரத்தில் தடங்கள் வரும். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய நேரம் கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 60 to ஒரு 70% வளர்ச்சி தான் இருக்குதே தவிர 100% வளர்ச்சி நம்ம நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? படிப்பு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குது, பயப்பட வேண்டாம். ஏன்னா கல்வி இதுக்கு முன்னால் இருந்த படிப்புக்கு இந்த வருஷம் கொஞ்சம் படிப்பு நல்லா இருக்கும். உடல் உபாதிகள் நம்ம முன்னே சொன்ன மாதிரி சுப விரயம் பண்ணிட்டோம்னா தலைக்கு வர்றது தலைப்பாக்கோடு போயிடும். அப்போ உடல் உபாதிகளும் பெருசாக ஒன்றும் எந்த அளவுக்கு இருக்காது. ரெண்டு. அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்புலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தடை, குழப்பம், பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சங்கட சலுப்பு. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சிறுசாக சிம்பிளாக இருக்கிறவங்களை விட இந்த நேரம் பார்த்தா பெரிய அளவில் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்ருக்குது. அதாவது நமக்கு என்னப்பா கஷ்டப்படுறோம், நான் உங்களுக்கு என்னப்பா நல்லா இருக்கிறேன் அப்படின்னு பார்த்து உங்களை பார்த்து கேள்வி சொன்னவங்களுக்கு, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேங்க, நான் ஒரு மேனேஜராக இருக்கிறேன், நான் ஒரு எம்டியாக இருக்கிறேன், நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறேன், நான் பெரிய அளவில் ஒரு காரியத்தை ரன்னிங் பண்ணுறேன், நான் ஒரு எக்ஸ்போர்ட் வச்சுருக்கிறேன், ஒரு கம்பெனி வச்சுருக்கிறேன், இன்றைக்கி நான் 100 பேர்த்துக்கு நான் வேலை கொடுக்குற இடத்துல இருக்கிறேன், இன்றைக்கி லட்சக்கணக்கில் நான் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு தான் இப்போ பிரச்சனை அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நேரம் எப்படின்னா ஜான் ஏறுனா முளம் சரிஞ்ச மாதிரி, கை கட்டுறது வாய் கட்டல, வாய் கட்டுறது கை கட்டல. ஒரு காரியம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க, செய்ய முடியல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை நிறைய பேர்த்துக்கு தடை கொடுத்துருக்கோம், அதாவது சிக்கல் குழப்பங்கள் கொடுத்துருக்கோம். கூட வேலை செய்கிறவங்களால கண்டிப்பாக மன நிம்மதி கெட்டு போகும். இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கையில் அந்த இருப்பு வச்சு தான் கொஞ்சம் ரன்னிங் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. சரிங்களா? அதாவது வர வேண்டிய பைசா வராமல், செஞ்ச வேலையில் பிரச்சனையாக, இதில் அது வெளிநாடு வெளிமாநிலம் போய் ஆல்ரெடி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஓஹோன்னு நல்லா இருந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை. கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளார என் வேலையை தேடியாகணும், இல்லை கட்டான்றது நான் ஊர் விட்டு வெளியில் வந்தாகணும், இல்லை அடுத்தது என்ன பண்ணலாம், என் வாழ்க்கை இப்படியே போகுமா இல்லை மாறுமா, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்விகள் இப்போ உங்களுக்கு நிறையா இருக்குது மீன ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? இதன் அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு இப்போ வந்து குரு பகவானாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணக்காரகன் அப்படின்னு சொல்கிறது கலஸ்தரக்காரகன் யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரான்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு புதன் நல்ல இடத்துல இருந்தால் தான் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் திருமண யோகம் உங்களுக்கு கூடி வரும். ஒன்று. அதே மாதிரி மாங்கல்யத்துக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்குன்றது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டன்றது சந்திரன். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நீர் ராசிக்குடைய சந்திர பகவான். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிரக சாராம்சம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து, கோச்சாரங்கள் நல்லா இருந்து, கிரகத்துக்கு அதாவது வீடு கொடுத்த கிரகங்கள் நல்லா இருந்து, திசா புத்தி நல்லா இருந்தால் ஏதோ தலைக்கு வர்றது கொஞ்சம் தலைப்பாக கூட போகும். சரிங்களா? எப்படியோ மொத்தத்தில் மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை ஒரு 70% கொஞ்சம் பரவாயில்லைன்னே சொல்லலாம். அதுக்கு நீங்கள் பொறுமையாக தான் நீங்கள் இருந்தாகணும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு சிலருக்கு முற்பகுதி நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிற்பகுதி நல்லாயிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.